வணக்கம். தமிழ்நாட்டில் நாம் தமிழர் அப்படின்னு சொல்லி ஒரு கட்சியே வந்து பாலியல் குற்றவாளி சீமான் வந்து நடத்திக்கிட்டு இருக்கான். ஏன் இப்போ சீமானை வந்து பாலியல் குற்றவாளின்னு சொல்கிறோம்னா, கண்டிப்பாக அந்த பேருக்கும் அந்த புகழுக்கும் தகுதியான நபர் தான் சீமான். காரணம் என்னென்னு கேட்டால், அது விஜயலட்சுமிக்கு நல்லா தெரியும். அதனால் விஜயலட்சுமியை வெளிப்படையாக சொல்லியிருக்காங்க, எட்டு முறை என்ன என்ன பண்ணியிருக்கான், கருக்கலைப்பு செஞ்சுருக்கான் அப்படிங்கும்போது, அப்போ ஒரு பாலியல் குற்றவாளி சீமான்னு சொல்கிறதுல நமக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அந்த பேருக்கு அந்த நபரும் என்ன பண்ணக்கூடியவர் தான், தகுதியான நபர் தான். ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு நபர் நடத்தக்கூடிய அந்த கட்சியில் அந்த ம மஞ்சப்பொடி மாமான் இருக்கானே, அவனும் பல பெண்களை வந்து பாலியலாகவும் சுரண்டியிருக்கான், பணமும் அவங்ககிட்ட வாங்கியிருக்கான். அதே மாதிரி அதில் கறிக்கஞ்சி இடும்பாவனம் கார்த்தின்னு ஒருத்தன் இருக்கானே, அவன் ஒருத்தன் என்ன பண்ணியிருக்கான்னா, ஒரு பொண்ணை லவ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை பாலியலாக சுரண்டிட்டு இப்போ நான் உன்னை கல்யாணம் பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு அவங்க அண்ணன் சீமான் வந்து முட்டு கொடுத்துக்கிட்டு நிற்கிறான். ஏன்னா அவன் வந்து ஒரு பொண்ணை எட்டு முறை கருக்கலைப்பு பண்ணிவிட்டு இன்னொரு பொண்ணை போய் கல்யாணம் பண்ணியிருக்கான்ல, அப்போ அவன் வகையில் வந்தவன் இவன் மட்டும் எப்படி யோக்கியனாக இருப்பான்? அப்படித்தான் நம்ம சொல்ல வேண்டியது இருக்குது. இதில் வேறு நாங்கள் சாதி கடந்து மதம் கடந்து நாங்கள் எல்லாருக்கும் ஒரு இந்த மண்ணில் உள்ள எல்லா உயிருக்குமானவர்கள் அப்படின்னு சொல்லக்கூடியவன் அந்த இடும்பாவனம் கார்த்தி க காதலிச்ச அந்த பொண்ணை கீழ்ஜாதி, அது தலித் பொண்ணு அப்படிங்கிற அடிப்படையில் அவளை கல்யாணம் பண்ணக்கூடிய கூடாது அப்படின்னு வெளிப்படையாக அவன் சொல்லியிருக்கான்னு சொன்னான். அப்போ இவனோட யோக்கியதை என்னங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்காங்க. அப்படிப்பட்ட இந்த நாம் தமிழர் நாம் தடவல் கட்சியில் தான் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் சிவராமன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பாலியல் பொறுக்கி என்ன பண்ணியிருக்கான்னா, அங்கே உள்ள ஒரு தனியார் பள்ளியில் போயிட்டு நாங்கள் வந்து இந்த பள்ளியில் என்சிசி கேம்ப் நடத்துகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கான். அந்த பள்ளியில் இருக்கக்கூடிய அந்த தற்குறி தருதலைகள் முண்டங்கள் என்ன பண்ணியிருக்குன்னா, அவனுக்கு என்ன சர்டிஃபிகேட் இருக்கா, இல்லாட்டா அவன் வந்து யார், என்ன பின்புலம், அவன் இதுக்கு முன்னாடி எத்தனை ஸ்கூலில் வந்து இப்படிப்பட்ட கேம்ப் நடத்தியிருக்கான் அப்படிங்கிற எந்த அடிப்படை அறிவும் அடிப்படை புரிதலும் இல்லாதவ அந்த தற்குறிகள் என்ன பண்ணியிருக்கு, இந்த தருதலை அந்த சிவராமனுக்கிட்ட என்ன பண்ணியிருக்காங்க, சரின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்போ ஒரு அவன் அஞ்சுலேருந்து ஒன்பதாம் தேதி வரைக்கும் என்ன பண்ணியிருக்கான், நான் கேம்ப் நடத்துகிறேன்னு சொல்லிட்டு அங்கே அந்த ஆண் பெண் குழந்தைகள் எல்லாத்தையுமே அங்கே தங்க வச்சு அவங்களுக்கு என்சிசியில் ஏதோ கேம்ப் நடத்துகிறேன்னு சொல்லியிருக்கான். அதில் அந்த கிரவுண்ட் ஃப்ளோரில் பசங்களாம் இருந்திருக்காங்க, ஃபஸ்ட் ஃப்ளோரில் பெண் குழந்தைகளாக இருந்திருக்கு. அதில் ஒரு பெண் குழந்தை வந்து தூங்கிட்டு இருக்கும்போது காலை மூணு மணிக்கு அந்த பெண் குழந்தைய தனியாக எழுப்பிட்டு போய் அந்த குழந்தை என்ன பண்ணியிருக்கான், பல முறை பாலியல் பாலியலாக தொந்தரவு கொடுத்துருக்கான், பாலியல் வல்லுறவு பண்ணியிருக்கான் அந்த குழந்தைய. அது வந்து பாதிக்கப்பட்டு அந்த கேம்ப் முடிஞ்சு போய் அவங்க பாட்டிகிட்ட சொல்லியிருக்கு. அந்த பாட்டி அந்த குழந்தைய கூட்டிகிட்டு போய் ஹாஸ்பிட்டலில் காட்டியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி அந்த பாட்டியோட மகள் மகன்லாம் இருப்பாங்கள்ல, அவங்களுக்கு செய்தியை சொல்லி அவங்களும் வந்து தன்னுடைய குழந்தைக்கு என்ன ஆச்சுன்னு சொல்லி கேட்கும்போது அந்த தனியார் மருத்துவமனையில் உள்ள டாக்டர்கள்ட்ட அந்த குழந்தை சொல்லியிருக்கு, என்னை இப்படி இந்த பள்ளியில் உள்ள இந்த என்சிசிக்கு வந்தவங்கெல்லாம் என்னை இப்படி ஒருத்தன் இப்படி பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லியிருக்கு. அதனால் அதை வந்து என்ன பண்ணியிருக்காங்க, அவங்களும் அங்கே உள்ள போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அதுக்கு முன்னாடியே அந்த குழந்தை என்ன பண்ணியிருக்குன்னா, அந்த பள்ளிக்கூடத்தோட பிரின்சிபல் இருப்பாப்ல சதீஷ்குமார்னு ஒரு பொறுக்கி இருந்திருக்கான். அந்த பொறுக்கிக்கிட்ட போய் இந்த குழந்தை சொல்லியிருக்கு. அதுவும் வெறும் பதிமூணே வயசு குழந்தை. அந்த குழந்தைக்கு போய் சொல்லும்போது அது அவன் வீட்டு குழந்தைய என்ன பண்ணி இருந்தால் என்ன பண்ணியிருப்பான், எவ்வளோ வேகமாக செயல்பட்டு அதுக்கு என்ன தீர்வு கொடுக்கணும், அதுக்கு என்ன ஆக்ஷன் எடுக்கணுமோ அப்படி தான் எடுத்திருப்பான். அவன் ஒரு ஸ்கூலில் ஒரு பிரின்சிபலாக இருக்கான்னு வச்சுக்கோங்களேன். அவன் வந்து இப்படிப்பட்ட ஒரு தரம் தாழ்ந்த ஒரு முட்டாள் மூடனை கொண்டு போய் பிரின்சிபலாக வச்சுருக்காங்க அப்படிங்கிறத நாம் என்ன சொல்கிறேனே தெரில. அவன் அந்த பதிமூணு வயசு குழந்தைகிட்ட பாலியலாக அந்த குழந்தை வல்லுறவு பண்ணப்பட்டிருக்கு அப்படிங்கிறத அந்த குழந்தை போய் சொல்லும்போது அவன் என்ன சொல்லியிருக்கான், நீ வந்து யார்ட்டையும் சொல்லிடாத, இது இந்த பள்ளிக்கூடத்துக்கும் கெட்ட பேர், உன் குடும்பத்துக்கும் கெட்ட பேர், உனக்கும் கெட்ட பேருன்னு சொல்லி அவன் வந்து அந்த பெண் குழந்தை பெண்கள் அப்படின்னு சொன்னால் எந்த ஒரு பாலியலாக துன்புறுத்தப்பட்டாலும் அவங்க என்ன என்ன சொல்லக்கூடாது, அதை வந்து வெளியே சொல்லக்கூடாது அப்படிங்கிற அந்த சனாதனவாதிகள், அதுவும் ஆர்எஸ்எஸ் சங் பரிவார கூட்டங்கள் என்ன செய்யுமோ அது மாதிரியான ஒரு வேலையை தான் அந்த பள்ளிக்கூடத்தோட பிரின்சிபலாக இருக்கக்கூடிய அந்த சதீஷ்குமாருங்கிற அந்த பொறுக்கி அந்த குழந்தைய வந்து மிரட்டி அனுப்பி விட்ருக்கான். அது மட்டும் இல்லாமல் அந்த பள்ளிக்கூடத்தோட தாளாளர் சாம்சன் ஒருத்தன் இருந்திருக்கான், அவன்கிட்டையும் போய் சொல்லியிருக்காங்க. அவனுமே என்ன பண்ணியிருக்கான்னா அந்த சிவராமனை பாதுகாக்கிற விதத்தில் தான் என்ன பண்ணியிருக்கானுங்க, அவங்களும் செயல்பட்டிருக்கான். இது எல்லாத்தையும் விட மிகப்பெரிய கொடுமை என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த பள்ளியில் சமூக அறிவியல் ஆசிரியை அப்படின்னு சொல்லக்கூடிய ஜெனிஃபர்கிட்ட போய் இந்த குழந்தை சொல்லியிருக்கு. சொல்லும்போது அங்கே உள்ள எல்லோரும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த குழந்தைக்கு நீ யார்ட்டையும் சொல்லாத அப்படின்னு சொல்லி இந்த ப பெண், அந்த ஜெனிஃபர் அப்படிங்கிற அந்த பெண்ணும் என்ன பண்ணியிருக்கு, ஒட்டு மொத்தமாக அந்த குழந்தைக்கு எதிராக இந்த சிவராமனுக்கு ஆதரவாக நின்று ஒட்டு மொத்தமாக அந்த குழந்தைய என்ன பண்ணியிருக்காங்க, மிரட்டி அனுப்பி விட்ருக்காங்க. அதையும் தாண்டி அந்த மருத்துவமனையில் உள்ள அந்த மருத்துவர்கள் கேட்கும்போது அந்த குழந்தை தைரியமாக சொல்லி சொன்னதுனால பார்த்தீங்கன்னா அங்கே கூட்டிகிட்டு போய் அதை அரசு மருத்துவமனையில் சேர்த்து அங்கே அந்த குழந்தைய எக்ஸாமின் பண்ணி அதுக்கப்புறமா அந்த குழந்தை வந்து பாலியல் வல்லுறவுக்கு உட்படுத்தப்பட்டிருக்கு அப்படிங்கிறது தெரிஞ்சு அந்த பள்ளியைச் சேர்ந்த ஏழு பேரை வந்து என்ன பண்ணியிருக்காங்க, கைது பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இந்த சிவராமன்கிற சொல்லக்கூடிய இந்த நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த இந்த பாலியல் குற்றவாளி, பாலியல் பொறுக்கி, அவனையும் என்ன பண்ணியிருக்காங்க, தேடும்போது அவன் ஓடி போயிட்டான். கோயம்புத்தூரில் வச்சு அவனை கைது பண்ணியிருக்காங்க. அப்போது இ இதுதான் இவங்களோட ஹிஸ்ட்ரி. ஏன்னு வச்சுக்கோங்களேன், நாங்கள் வந்து இந்த பெண்களை பாதுகாப்போம் அப்படின்னு சொல்லக்கூடிய எந்த நாயுமே என்ன பண்ணாது, கண்டிப்பாக பெண்களை பாதுகாக்காது. அப்படிங்கிறதுக்கு ஆர்எஸ்எஸ் பிஜேபிக்காரனுங்க நாங்கள் பெண்களை பாதுகாப்போம்னு சொல்லுவானுங்க. கண்டிப்பாக அவனுங்க பெண்களை பாலியல் வல்லுறவு பண்ணுவானுங்க. அதே மாதிரி பெண்களுக்கு நாங்கள் தான் முதன்மையாக பாதுகாப்பு கொடுப்போம்னு சொல்லி மேடை ஏறி பேசக்கூடிய இந்த நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த இந்த seeman தம்பிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சில்லற பொறுக்கிகள், இந்த பாலியல் குற்றவாளிகள், இந்த மனநோயாளிகள் மேடையில் ஏறி நாங்கள் கையை அறுப்போம், காதை வெட்டுவோம் அப்படி இப்படிலாம் பேசுவானுங்க. அதே நேரத்தில் ந நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் வீரப்பனாரோட மகள் அங்கே ஒரு தொகுதியில் நின்றுருக்காங்க. அவங்களுக்கு ஆதரவாக பிரச்சாரம் பண்ணது யார்? இதே இந்த சிவராமனுங்கிற இந்த பாலியல் பொறுக்கி தான். அப்போ இவன் வந்து அந்த மேடைகள்லையும் அந்த கூட்டங்கள்லையும் எப்படி பெண்களுக்கு நாங்கள் ஆதரவாக நிற்கிறோம் அப்படிங்கிற மாதிரி எத்தனையோ டைமில் அவன் வந்து பேசியிருக்கான். அப்படிப்பட்ட இந்த பொறுக்கி தான் என்ன பண்ணியிருக்கான்னா, அந்த சின்னஞ்சிறிய பதிமூணு வயசு குழந்தைய பாலியல் வல்லுறவு பண்ணியிருக்கான். அந்த ஒரு குழந்தைய மட்டும் பாலியல் வ வல்லுறவு பண்ணியிருக்கானா அப்படின்னு கேட்டால், கண்டிப்பாக அங்கே ஒரு பதிமூணுக்கு மேற்பட்ட குழந்தைகள் வந்து என்ன பண்ணியிருக்கு, அங்கே போய் என்ன பண்ணியிருக்குன்னா திரும்பவும் போய் அவன் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அங்கே பார்த்தீங்கன்னா முப்பதுக்கும் மேற்பட்ட குழந்தைகளை இவனுங்க வந்து பாலியல் வல்லுறவு பண்ணியிருக்கானுங்க, பாலியல் தொந்தரவு கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற செய்தி தான் அங்கே வருது. அப்போ இதில் வந்து இந்த ஆர்எஸ்எஸ் வந்து என்ன பண்ணுவானுங்கன்னா, நல்லா கவனிச்சிங்கன்னா, நாங்கள் கேம்ப் நடத்துகிறோன்னு சொல்லிட்டு இங்கே பிரிவினையையும் சாதி மத பூசல்களையும் ஏற்படுத்தக்கூடிய ஒரு வேலையை செய்வானுங்க. அதே நேரத்தில் இந்த நாம் தமிழர் கட்சி என்ன பண்ணுதுன்னா, அங்கே நாங்கள் உங்களுக்கு கேம்ப் நடத்துகிறோன்னு சொல்லிட்டு எந்த என்சிசி சர்டிஃபிகேட்டும் இல்லாத இந்த தற்குறி தருதலை நாயி அங்கே போய் அந்த குழந்தைகளை பாலியலாக வல்லுறவு பண்ணுறதுக்காக வேண்டிய கேம்ப் நடத்த போயிருக்கான் அப்படின்னு சொன்னால், இதெல்லாம் வந்து நம்ம இங்கே இருக்கக்கூடிய பெற்றோர்கள், இங்கே இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகள், கல்வித்துறையை சார்ந்தவர்கள், தமிழ்நாட்டை சேர்ந்த முதலமைச்சர், இந்த பள்ளி கல்வித்துறை அமைச்சர் எல்லாருமே இதில் மிக தீவிரமாக செயல்பட்டு இந்த ப பாலியல் குற்றங்கள் ஈடுபடக்கூடியவர்களுக்கெல்லாம் தக்க தண்டனையை அவங்க வந்து வாங்கி கொடுக்கணும். இதே மாதிரி எவனும் வந்து கேம்ப் நடத்தக்கூடாது. அதே மாதிரி அரசோட அங்கீகாரம் இல்லாமல், இதில் கல்வித்துறை அதிகாரிகளோட அனுமதி இல்லாமல் என்ன செய்யக்கூடாது, இப்படிப்பட்ட எந்த ஒரு கேம்பும் நடத்தக்கூடாது. தனியார் பள்ளிகளுக்கு என்ன கொம்பாமுளைச்சிருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் நம்ம கேட்க வேண்டியது இருக்குது. ஏன்னா தனியார் பள்ளியில் இருக்கக்கூடிய நீங்கள்லாம் முதல்ல இது என்னது என்னவா இருக்கீங்க, அந்த பள்ளியோட முதல்வராக இருக்கீங்க, அப்போ அந்த பள்ளியோட கரஸ்பாண்டண்டாக இருக்கிறீங்க, அப்புறம் முக்கியமான பொறுப்புகள்லாம் இருக்கீங்க. அவன் ஒருத்தன் வந்து நாங்கள் கேம்ப் நடத்துகிறோம் அப்படின்னு சொல்லும்போது என்ன செய்யணும், இவன் இதுக்கு முன்னாடி எத்தனை பள்ளிகளில் கேம்ப் நடத்திருக்கான், அப்போ அங்கே உள்ள பள்ளிக்கூடத்தை சேர்ந்தவங்க இவனுக்கு என்ன மாதிரியான சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க, இவன் எப்படிப்பட்டவன் அப்படிங்கிற ஒரு அடிப்படை அறிவோ அடிப்படை புரிதலோ ஒரு படித்ததற்கான எந்த ஒரு அறிகுறியோ இல்லாத ஒரு பள்ளி முதல்வரும் அந்த பள்ளி பள்ளியைச் சேர்ந்த தாளாளர் இப்படிப்பட்ட அங்கே ஒரு ஏழு எட்டு ஆசிரியர்கள், இவங்க எல்லாரும் சேர்ந்து இப்படிப்பட்ட ஒரு அந்த பெண் குழந்தைக்கு எதிர்நிலையில் இருந்திருக்கானுங்கன்னு சொன்னால் இது எல்லாமே ஆர்எஸ்எஸ் சங் பரிவார் சித்தாந்தத்தோட அந்த கொள்கை தான் இப்படிப்பட்ட ஒரு முன்னெடுப்பை எடுக்க வைக்கும். அப்படிப்பட்ட ஒரு நிலைப்பாட்டில் தான் இந்த சிவராமனுக்கு ஆதரவாக நின்றுருக்காங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக இந்த பள்ளி வந்து மிகப்பெரிய கேள்விக்கு உட்படுத்தப்பட வேண்டிய பள்ளி. இந்த பள்ளி வந்து திரும்ப திரும்ப இதுக்கு முன்னாடி என்னென்ன சீர்கேடெல்லாம் நடத்திருக்கு, அப்போ அது எத்தனை குழந்தைகள் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்த கண்டிப்பாக தமிழ்நாடு அரசு தலையிட்டு இவங்களுக்கு என்ன பண்ணணும், தக்க தண்டனையும் இந்த பள்ளிக்கு அந்த உரிமத்தை ரத்து பண்ணக்கூடிய ஒரு வேலையை செஞ்சால் கூட சரிதான் அப்படின்னு தான் நம்ம சொல்ல வேண்டியது இருக்குது. காரணம் என்னன்னு கேட்டால், இங்கே இருக்கக்கூடிய பெண் குழந்தைகள் பள்ளிகள் கல்லூரிகள்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வீடுகளை விட்டு வெளியே வந்துட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஆர்எஸ்எஸ் பிஜேபி சங் பரிவார் கூட்டம்லாம் என்ன செய்யுதுன்னா, இங்கே இருக்க யாருமே படிக்கக்கூடாது, அதே மாதிரி யாருமே படிக்கக்கூடாதுன்னு சொன்னால் பெண்கள் மட்டும் எப்படி படிக்க முடியும், அவங்களுக்கும் எதிரானவங்க தான் இந்த ஆர்எஸ்எஸ் சங் பரிவார் கூட்டம். அதே மனநிலையில் அதே சித்தாந்தத்தை நாம் தமிழர் அப்படின்னு சொல்லிக்கிட்டு தமிழ்நாட்டில் இருக்க எல்லாருமே தமிழர்கள் தான், இந்த சீமானும் இந்த சீமான் தம்பிகள் மட்டும்தான் இங்கே தமிழர்கள் அப்படிங்கிற மாதிரி யோக்கியவான்கள் மாதிரி இந்த பொறுக்கி பயல்கள்லாம் சேர்ந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு பொய் பிரச்சாரத்தையும் மனநோயாளிகளாக இருந்துக்கிட்டு எல்லாரையும் சாதி அடிப்படையில் மத அடிப்படையில் பிரித்து இங்கே நாங்கள் மட்டும்தான் நல்லவங்க, மீதி எல்லாரும் அயோக்கியர்கள் அப்படிங்கிற ஒரு பரப்புரையை பண்ணிக்கிட்டு இருக்க இவனுங்க வந்து இன்றைக்கு பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்களை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கானுங்க. அப்படிங்கும்போது இந்த குற்றவாளிகள் வந்து தொடர்ந்து தண்டிக்கப்பட வேணும். அதே மாதிரி பெண்களுக்கான பாதுகாப்பை தமிழ்நாடு அரசு அதை உறுதி செய்ய வேண்டும். அப்படி உறுதி செய்யும் போது தான் இங்கே தயவு தாட்சணியம் இல்லாமல் இந்த நாம் தமிழர் கட்சியாக இருந்தால் இருந்தால் என்ன, அது பா பாலியல் ஜல்சா கட்சியாக இருந்தா என்ன, எந்த கட்சியாக இருந்தா என்ன, யார் வந்து பாலியல் குற்றத்துக்கு துணை போனாலும் அவங்கள வந்து இரும்பு கரம் கொண்டு அடக்கி அவங்களுக்கு என்ன பண்ணணும், தக்க தண்டனை வாங்கி கொடுக்கணும். அதே மாதிரி அந்த பெண் குழந்தைகள் திரும்பவும் பள்ளிகளில் போய் படிக்கிறதுக்கு கவுன்சிலிங் ப்ளஸ் வந்து அவங்களுக்கு பாதுகாப்பை உறுதிப்படுத்தக்கூடிய ஒரு வேலையும் தமிழ்நாடு அரசு தொடர்ந்து செய்யணும். ஏன்னா அந்த குழந்தைகள் வந்து எந்த மனநிலையில் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம வந்து புரிஞ்சுக்கிற முடியும். அதுலேருந்து அவங்கள ரெக்கவர் பண்ணி திரும்பவும் இதெல்லாம் பெரிய குற்றம் கிடையாது, அவனுங்க தான் என்ன பண்ணணும், வெக்கப்படணும், வேதனைப்படணும். நீங்கள் வந்து சரியாக இருந்திருக்கீங்க, உங்களுக்கு அறியாத வயசு, உங்கள் அறியாத வயசில் இந்த நாய்கள் இப்படி பயன்படுத்திக்கிட்டாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த அந்த குழந்தைகளுக்கு எடுத்து சொல்லி இது மானம் அவமானம் சார்ந்த பிரச்சனை கிடையாது அப்படிங்கிற ஒரு விஷயத்த அந்த குழந்தைகளுக்கும் அந்த பெற்றோர்களுக்கும், அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா பள்ளிகளில் இருக்கக்கூடிய முதல்வர்கள், அந்த தாளாளர்கள், அந்த பெண் ஆசிரியர்கள் கூட அந்த குழந்தைக்கு எதிராக இருந்திருக்காங்க அப்படின்னு சொன்னால் இவங்க இவங்கெல்லாம் ஆசிரியராக இருக்கிறதுக்கு தகுதியானவங்களான்னு தான் இவங்களை பார்த்து கேட்க வேண்டியது இருக்குது. இப்படிப்பட்டவங்க தான் என்ன பண்ணுறாங்க, கல்வி நிலையங்களை வச்சு நடத்திக்கிட்டு இருக்காங்க. அப்படிங்கும்போது அது மிகப்பெரிய சாபக்கேடு. இது போன்ற சமூகம், அரசியல், பொருளாதாரம் மற்றும் விளிம்பு நிலை மக்களின் குரலாக ஒலிக்கும் தடி தாடிக்காரன் தடி யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகு. நன்றி. நான் குமார்.